என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி 9ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு சுதந்தரவாளி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 21வது அதிகாரம் முதல் 13 வசனங்கள். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆதியாகமம் 21:1. சுதந்தரவாளி. இந்த பகுதியில் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் ஒரு காரியத்தையும் மனதை வருத்தும் மற்றொரு காரியத்தையும் குறித்து வாசிக்கிறோம். மகிழ்ச்சியானது, தேவன் நான் சாராளை ஆசிர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனை தருவேன் என்ற வாக்கு நிறைவேறுகிறது. ஆபிரகாம் 100 வயதாயிருக்கும்போது ஈசாக்கு பிறக்கிறான். ஈசாக்கு என்றால் நகைப்பு என்பது பொருளாகும். மனம் மகிழ்ச்சியால் நிறையும் போது முகத்தில் நகைப்பாக அது வெளிப்படுகிறது. சாராள், தேவன் என்னை நகைக்க பண்ணினார், இதை கேட்கிற யாவரும் என்னோடே கூட நகைப்பார்கள் என்று சொல்லி மகிழ்கிறாள். ஆபிரகாமும் ஈசாக்கிற்கு 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணுவிக்கிறார். அந்த நாட்களில் சிசு மரணம் அதிகம். அதனால் பால் மறக்கும் வரை சுமார் 5 முதல் 8 வயது வரை குழந்தை பிழைத்திருப்பதை எண்ணி மகிழ்ந்து விருந்து பண்ணுகிறார். துக்கமானது அடுத்து இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணுவதும் அதனால் ஆகாரும் இஸ்மவேலும் துரத்தப்படுவதும் ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, நமக்கும் கூட துக்கமாகவே இருக்கிறது. ஒரு அடிமை பெண்ணை தான் விரும்பிய சமயத்தில் தாயாக்கிவிட்டு தனக்கு ஒரு வாரிசு பிறந்தவுடன் துரத்துவது மனிதநேயமுள்ள காரியமல்லவே என்று தோன்றுகிறது. ஆனால் தேவன் இதை அனுமதித்திருக்கிறார். இந்த விஷயத்தில் சாராள் உனக்கு சொல்வதெல்லாவற்றையும் கேள் என்று ஆபிரகாமுக்கு சொல்கிறார். அதே சமயம் ஓர் ஆறுதலாக அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருக்கிறபடியால் ஆபிரகாமின் நிமித்தம் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்கிறார். அப்படியே ஆக்கியிருப்பதையும் இன்று நாம் பார்க்கிறோம். இதை குறித்து பவுல் கூறுவதை சற்றே சிந்திப்பது நல்லது. கலாத்தியர் நிருபத்தின் 4ஆம் அதிகாரத்தில் 22 முதல் 31 வரை அவர் எழுதியதை வாசித்து பார்ப்பது நல்லது. கலாத்தியர் 4வது அதிகாரம் 23வது வசனம். இஸ்மவேல் மாம்சத்தின்படி, அதாவது சாராள் ஆபிரகாம் ஆகிய மனிதர்களால் தீர்மானிக்கப்பட்டு அடிமையாகிய ஆகாருக்கு பிறந்தவன். ஆனால் ஈசாக்கோ சுயாதீனமுள்ள உரிமையுள்ள மனைவியான சாராளிடத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவன். கலாத்தியர் 4வது அதிகாரம் 28, 29 வசனங்கள். நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். 30ஆம் வசனத்தில் ஆகாரையும் இஸ்மவேலையும் புறம்பே தள்ளியதை பவுல் நியாயப்படுத்துகிறார். நாம் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள், சுதந்திரவாளிகள். தேவன் ஆபிரகாமுக்கு ஆறுதலாக ஒன்று சொல்கிறார். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன். சிலுவை உடன்படிக்கையின்படி இஸ்மவேலின் வம்சத்தாருக்கும் கூட விசுவாசத்தால் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாகலாம், சுதந்திரவாளிகளாகலாம். நாம் விசுவாசிகளாய் இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாக முடியாது. நாம் விசுவாசிகளாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாக முடியாது. ஜபம். தேவனே, நான் ஆபிரகாமைப் போல விசுவாசிக்கிறேன். பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரத்தை தாரும். ஆமேன்.